சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம். திருவாசகத்திலேருந்து பதிகம் எண் 31, கண்டப்பத்து, திருத்தில்லையில் அருளியது, நிறுத்த தரிசனம். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தம் இல ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே. உரு தெரிய காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பு எய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதிகுலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதம் இலி நாயேனை அல்லல்லறு தாட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனதென் உரை மாய்த்து கோது இல்லமுதானானை கூலாவுதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்ற இவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசும் இலா பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தம் எனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. அளவு இலா பாதகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெருவியன கிடப்பேனுக்கு. அளவு இலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெருவியன கிடப்பேனுக்கு. அளவு இலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவு இலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்தொளி வளர உளப்பு இலா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. சிவா திருச்சிற்றம்பலம். இந்த திருவாசகத்தேன் துளியை பருகுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.